வணக்கம் நண்பா. இந்த வீட்டில் லூம் சோலார் இன்ஸ்டால் பண்ணியிருக்கு. ரெண்டு panel 375 watt Loom solar Luminous battery install பண்ணியிருக்கேன். Luminous inverter also. So பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்து 5 வருடமாக கரண்ட் இல்லை. சில காரணத்தினால் இபி லைன் வாங்க முடியல. ஸோ சகலா டிவியை பார்த்து தான், யூடியூப் சேனலை பார்த்து தான் நம்மளும் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தில் என் வீட்டில் பண்ணியிருந்தேன். அதை பார்த்துட்டு எனக்கும் பண்ணித்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நாங்கள் ஆர்டர் பண்ணோம். என் தம்பி தான் ஃபிட் பண்ணான். இப்போ இந்த வீட்டில் வந்து 24 மணி நேரமும் சோலார் கரண்ட்டு யூஸ் ஆகலாம். 4 லைட்டு 2 ஃபேனு போட்டுக்கலாம். பகலையும் போட்டுக்கலாம், நைட்டும் போட்டுக்கலாம். நல்லா பேக்கப் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனி இந்த வீட்டில் கரண்ட்டு நிற்கும் நிற்கலைன்னு திங்க் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் நைட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், பகலும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக பண்ணியிருக்கு. காற்றடிச்சா கூட அசையாது. அமேசானில் தான் ஆர்டர் பண்ணது. பாருங்கள், இந்த வீட்டில் தான் எவ்வளோ பளிச்சுன்னு லைட் எரியுதுன்னு பாருங்கள். சோலார் லைட்டு தான், சோலார்லேருந்து வர்றது தான். எந்த இபி லைன்லாம் கிடையாது. ஆல்ரெடி இபிக்கு தான் ஒயரிங் பண்ணது. ஆனாலும் சில காரணத்தினால இபி வாங்க முடியல. அதனால் சோலார் ஃபிட் பண்ணேன். நன்றி.